இருமனம் இணைவது காதல். திருமணம், காதல் திருமணம். இல்லற வாழ்வு இனிக்கிறது. வசந்தம் வீசுகிறது. காலம் கரைகிறது. இல்லறத்தின் அடையாளம் குழந்தைகள். வாழ்வின் சுவாரஸ்யம் மாற்றங்கள். காலம் தரும் மாற்றங்களே போதுமானது. ஆனாலும் உழைப்பினால் கிடைக்கக்கூடிய செல்வம் ஏற்படுத்தி தரும் மாற்றங்கள் வாழ்வை மேலும் இனிப்பாக்கும். தவறினால் காலம் செல்ல செல்ல வாழ்வு அழுக்கிறது, கசக்கிறது. திருமணத்திற்கு பிறகு காதல் எங்கே போய்விடுகிறது? காதலை தொலைக்கும் முன் நாம் எதை தொலைக்கிறோம்? காதுகளை. ஆம், காதல் உறவின் பேச்சை காது கொடுத்து கேட்பதில்லை. காதில் தேனாக விழுந்த காதல் உறவின் சொற்கள் திருமணத்திற்கு பிறகு கசக்கிறது. காதுகள் என்பது இதயத்தின் நீட்சி. நீங்கள் காதல் உறவின் சொற்களை ரசித்து கேட்டு பொறுமையாக பதிலளித்தாலே போதுமானது. தொலைந்த காதல் திரும்பி வந்துவிடும். காதுகளை ஒன்றாக்கினால் இதயம் உருவாகும். பொறுமையும் நிதானமும் வாழ்வின் அங்கமாகி காதலை கடைசி வரை கரை சேர்க்கட்டும். குறைந்தபட்சம் குழந்தைகளுக்காக.